ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. என் அன்பு குழந்தையே, நீ அனுபவிக்கும் இந்த துன்பத்திற்கு நீயேதான் காரணம் குழந்தையே. ஆகவே இதற்கு நீயேதான் பரிகாரம் தேடிக்கொள்ள வேண்டும். விழித்திரு, உன் விதிக்கு நீயேதான் காரணம் என்பதை தெரிந்து கொள். உன் எதிர்காலத்தை நீயே உருவாக்கு. இன்று எதையெல்லாம் வேண்டும் என்று பிடிவாதமாக இருக்கின்றாயோ, ஒரு நாள் அவற்றையெல்லாம் வேணாம் என்று சொல்ல வைத்துவிடும் இந்த வாழ்க்கை. பின்னோக்கி பார்க்காதே, இப்போதும் முன்னோக்கி நீ எதை செய்ய விரும்புகிறாயோ அதையே பார். நீ முன்னேறுவது உறுதி. குழந்தையே, உன் அமைதியில் எத்தனை மனக்குமுறல்கள் உள்ளது என்பதை நான் அறிவேன். ஒன்றை மட்டும் நன்றாக புரிந்து கொள். நிம்மதியான வாழ்க்கை என்பது ஓடி ஆடி சம்பாதித்து ஆடம்பர வாழ்க்கையை வாழ்வது இல்லை. இருப்பதை வைத்து நோய் நொடி இல்லாமல் வாழ்வதுதான் சந்தோஷமான வாழ்க்கை. யார் மீதும் மிக அன்பு வைக்காதே, பின் அதுவே உன்னை வீழ்த்திவிடும். அதற்காக அன்பில்லாத மனிதனாக வாழ்ந்து விடாதே, வாழ்க்கை நரகமாகிவிடும். உரிய இடத்தில் அன்பு கொள், வாழ்க்கை செழிக்கும். பிள்ளையே, எதிலும் நீ நினைத்ததை செய். எதற்காக நீ நினைப்பது அனைத்தும் சரி என்று எண்ணி விடாதே. உன் மனதில் எழும் எண்ணங்களை கவனி, அதன் ஆழத்தை உணர். தவறு என்று தெரிந்தால் அங்கேயே திருத்து. உனக்கான மாற்றம் உனக்குள் நிகழும். குழந்தையே, நீ ஒருவரை சூழ்ச்சியில் வீழ்த்தினால் நினைவில் கொள், நீயும் சூழ்ச்சியால் வீழ்த்தப்படுவாய். எதுவாயினும் அலட்சியம் காட்டாதே, நாளை அதுவே பெரிய துரோகமாக மாற வாய்ப்புள்ளது. பிள்ளையே, கடந்த காலங்களை இனி உன்னால் மாற்றவோ மறக்கவோ அழிக்கவோ திருத்தி அமைக்கவோ முடியாது. நடந்தவைகளை ஏற்கத்தான் வேண்டும். ஆனால் உன் எதிர்காலத்தை உன்னால் மாற்ற முடியும். நான் தனியாக போராடுகிறேன், வெற்றி கிடைக்குமா கிடைக்காதா என்றெல்லாம் வருந்தாதே. நீ தனியாக போராடுவது வெற்றிதான். உன் அப்பா நான் உன் கூடவேதான் இருக்கிறேன். நன்மையோ தீமையோ பிறரால் வருவது கிடையாது. அவரவர் செய்கின்ற பாவ புண்ணியங்களால் மட்டுமே வருகிறது. அதாவது நீ இன்று செய்யும் செயல்தான் இதுவரை இருக்கும் நல்வினை தீவினை.
எவர் என்ன கூறினாலும் சரி, என் நிலை வந்தாலும் தன்னிலை மாறாது இருப்பாயோ, அதுவே உன் உயர்நிலையை அடையும் மார்க்கமாகும். பிள்ளையே, நினைவில் வைத்துக்கொள். கஷ்டங்களையே நீ நினைத்து வருத்தப்பட்டு கொண்டு இருந்தால் நாளைய வாழ்க்கையை உன்னால் மகிழ்ச்சியாக வாழ முடியாது. அதனால் எழுந்து நின்று போராடு. வெற்றி நிச்சயம். கஷ்டங்களை மறந்துவிடு. உனக்கு நான் இருக்கின்றேன், கலங்காதே. கஷ்டங்களில் காயப்பட்டவன் ஒருபோதும் மற்றவர்களை காயப்படுத்த மாட்டான். சுயமரியாதையும் தன் மானமும் உள்ள ஒருவனாய் உறவுகளோடு நெடுநேரம் பயணிக்க முடியாது. இதுதான் இன்றைய உலகத்தின் காலகட்டம். யாரையும் தெருவில் கிடக்கும் காகிதமாய் நினைத்து விடாதே. நாளை அது பட்டமாக பறந்தால் நீயும் சற்று நிமிர்ந்துதான் பார்க்க வேண்டும். கண்ணுக்கும் கண்ணீருக்கும் வித்தியாசம் உண்டு. கண்ணுக்கு உலகம் மட்டுமே தெரியும், கண்ணீருக்கு உள்ளமும் தெரியும். உன் அழுகையை நான் பார்க்கவில்லை என்று நீ நினைத்து கொண்டு இருக்கிறாய். உண்மை அதுவல்ல குழந்தையே. உன் ஒவ்வொரு கண்ணீருக்கும் பதில் சொல்லும் நேரம் வந்துவிட்டது. நான் பார்த்து கொள்கிறேன். எதிலும் அளவோடு இரு. அன்பு அதிகமானால் அலட்சியப்படுத்தப்படுவாய். ஆசை அதிகமானால் துன்பப்படுவாய். பெரியது எது சிறியது எது என்று பார்க்காதே. நல்ல மனமும் குணமும் யாரிடம் உள்ளது என்று பார். அது மட்டுமே உனக்கு நிம்மதியை கொடுக்கும். யாரையும் நீ காயப்படுத்தாதே, பின்னி காயப்படுவாய். நல்ல எண்ணமே வாழ்க்கையில் சந்தோஷத்தையும் நிம்மதியையும் கொடுக்கும். இதை ஒருபோதும் மறந்து விடாதே. நல்லதே நினைத்து நல்லதை மட்டும் செய்து வந்தால் போதும் குழந்தையே, உன் வாழ்க்கை சிறப்பாக அமையும். கவலைப்படாதே. உனக்கு துணையாக என்றும் நான் இருப்பேன். உன் வேதனைகள் துக்கங்களை தேவையில்லாத குப்பைகளை தூக்கி எறிவது போன்று தூக்கி எறிந்துவிட்டு சந்தோஷமாக செல் குழந்தையே. பிறகு உன் வாழ்க்கை எப்படி பிரகாசமாய் இருக்கும் என்பதை உணர்வாய். என் தங்கமே, உனக்கு உன் அப்பா அருகிலே இருக்கிறேன் என்பதை மறந்து விடாமல் தைரியமாக இரு. உன் வாழ்க்கையை சரியான முறையில் அமைத்து தருவது என் பொறுப்பு. செல்லப்பிள்ளையே, உனக்கான நல்ல நேரம் ஆரம்பமாகிவிட்டது. நீ கேட்டது கிடைக்கப் பெற்று சிறப்போடு வாழப்போகிறாய். நல்ல விடியலுக்காக காத்திருக்கும் உன் வாழ்வில் சூரியனாய் வந்து வெளிச்சம் தரப்போகிறேன். அப்பா, நீங்கள் என் கூடவே இருந்தும் எனக்கு ஏன் இவ்வளவு சோதனைகள் என்று என்னிடம் கேட்கிறாய். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய இந்த சோதனைகள் எல்லாம் ஒரு நல்ல வாழ்க்கைக்கு உன்னை அழைத்து செல்லும். நீ உன் வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் என்பதை கற்றுத்தரும். எல்லாம் விரைவில் சரியாகும். கவலைப்படாதே குழந்தையே. எவ்வளவு வேதனை, எவ்வளவு துயரங்கள் இதில் இருந்து மீண்டு வந்து இருக்கிறாய். உன்னை நான் கைவிடுவேனா? இனி நடக்க போவதை பார்த்து வியக்கப் போகிறாய். உன் வேண்டுதல்கள் யாவும் நிறைவேற்றப்படும். பொறுமை, நம்பிக்கை மட்டும் உன் உள்ளத்தில் உண்டெனில் உலகமே உன் காலடியில். உனக்கு வருவதாக நீ நினைக்கும் நன்மையும் தீமையும் நான் உன்னை சரிப்படுத்துவதால் வருகிறது என்பதை உணர்ந்து கொள். உன்னை மேம்படுத்தவே இவற்றையெல்லாம் மேற்கொண்டு வருகிறேன். உனது உணர்வு பக்தியாக மாறி என்னையே குல தெய்வமாக வழிபடுகிறாய். எந்த நிலையிலும் அப்பா கைவிட மாட்டார் என்ற நம்பிக்கை உன்னுள் வர வேண்டும். என்ன கஷ்டமானால் என்ன எல்லாம் அப்பாவையே சேரும் என்று எண்ணிக்கொள். கவலைப்படாதே, உன்னுடனே நான் இருக்கிறேன். எவ்வளவு கஷ்டங்களை இப்போது நீ அனுபவித்தாலும் அந்த அளவிற்கு உன் எதிர்காலம் சந்தோஷமாக அமையும். குழந்தையே, இனி நடக்க போவது எல்லாம் உனக்கு மகிழ்ச்சியை தரக்கூடியதாகவே இருக்கும். கலக்கம் வேண்டாம் கண்மணி, சந்தோஷமாயிரு. உன் அருகிலேதான் இருக்கிறேன். எல்லாவற்றையும் நான் உனக்கு சரி செய்து கொடுப்பேன். உன் இத்தனை நாள் கஷ்டங்களும் போராட்டங்களுக்கும் பலனாக உனக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை நான் உருவாக்குவேன். நீ எதிர்பார்த்தபடியே உன் வாழ்க்கை அமையும். நீ எதிர்பார்த்தபடியே உனக்கு திருமண வாழ்க்கையும் அமையும். உன் மனதிற்கு பிடித்தவரையே நீ திருமணம் செய்து கொண்டு சீரும் சிறப்புமாய் குழந்தைகளுடனே வாழ்வாய். நீ கவலைப்படாமல் இரு தங்கமே. உன் ஆசைப்படியே உன் வாழ்க்கையை அமைத்து தருவது எனது பொறுப்பு.
நீ ஒன்றுக்கும் கவலைப்படாதே. நான் அனைத்தையுமே பார்த்து கொள்கிறேன். விரைவில் உன் கஷ்டங்கள் எல்லாம் நிறைவு பெற்று சந்தோஷத்தை காண்பாய். நான் இருக்கிறேன், கவலைப்படாதே. நாம் இருக்க பயமேன்? ஓம் நம சிவாய போற்றிவும். ஓம் சிவாய நமக. நல்லதே நடக்கும்.